எல்லாம் முடிஞ்சிருச்சுங்களா? நான் ஒண்ணும் பாக்கலீங்க, முறைக்காதீங்க. பாருங்க நுரை இருக்குது, தொடச்சிட்டு போங்க. ஐயோ, இந்த ஆளு டீச்சரை வச்சிருக்காண்டோ, அத நான் பார்த்து போட்டேன்டோ. இதை யாராவது கிட்ட நான் சொல்ல வேணுண்டோ, இல்லைன்னா என் மண்டை வெடிச்சு போயிருண்டோ. ஐயோ, இந்த நேரம் பார்த்து யாரையும் காணுண்டோ. ஆ, அதோ ஒருத்தன் வர்றாண்டோ, வாடோ.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அத விடுறா, நம்ம பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா.
எனக்கு ஆச்சரியம்னா
உங்களுக்கு கண்ணால உங்களா?
அட நம்ம பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
அட போங்கண்ணா, கல்யாணத்துக்கு வந்தா மொய்யெல்லாம் போயிருவாங்களாக்க.
பசுபதி டீச்சரை வச்சிருக்கான்.
அட ஆடி மாசமா இருந்தா ஆவணி மாசமா இருந்தா கண்ணாத்த முடிச்சு போட வேண்டியானுங்களா?
ஊ ஊ எதுக்கு அசைய மாட்டியா? இனி உன் காதுக்குள்ள அணுகுண்டு தானே தூக்கி போடணும். போடா. ச்சே, இவ்வளவு நேரம் இந்த மேட்டர் ஒரு செவடு கிட்ட போய் சொல்லிட்டேன். இனிமே நோ அதர்ஸ். நாட்டாம டு பங்காளி, பங்காளி டு நாட்டாம. சைட்.